அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான வீடியோ பதிவு. திருக்குறள் புத்தகம் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ புத்தகம் வேணும் அப்படின்றவங்க வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணுங்கள். ஏன்னா வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் டவுட் கேட்கும்போது எல்லாருக்குமே சரியான முறையில் ரிப்ளை வந்து உங்களை உங்களுடைய டவுட் வந்து கிளியர் பண்ண முடியறதில்ல. அதனால் வீடியோ வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டவுட் வந்து கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ஸ்பீடாக பார்த்துடலாம். இப்போ திருக்குறள் புத்தகம் பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நியூ புக்கு. ஸோ எல்லாமே கவர் பண்ணிட்டோம். அதாவது திருக்குறள் சார்ந்து, திருவள்ளுவர் சார்ந்து, அது இல்லாமல் செய்யுளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய திருக்குறள் கொஷின், உரைநடையில் இருக்கக்கூடிய திருக்குறள் கொஷின் எல்லாமே வந்து கவர் பண்ணிட்டோம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் new book plus old book ரெண்டுமே. புக்கோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸு. அது கொரியர் சார்ஜஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா எதுவும் கிடையாது. ஒன்லி டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ திருக்குறளில் ஸ்கூல் புக்கு சார்ந்து நியூ புக்காக இருக்கட்டும், ஓல்டு புக்காக இருக்கட்டும், நீங்கள் அதுலேருந்து எந்த கொஷின் கேட்டாலும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணியாச்சு. லைன் பை லைன் கொஷின் தான். இந்த திருக்குறள் புக்கில் நீங்கள் ஹைலைட் பண்ணி படிக்கிறதுக்கு வசதியாக இந்த ஜனவரி முப்பதாம் தேதி வரைக்கும் முன்பதிவு பண்ணக்கூடிய எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ஹைலைட்டர் நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஸோ அது நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து புக்ஸ் வாங்கினீங்கன்னா ஹைலைட்டர் உங்களுக்கு கூட வந்துடும். நீங்கள் முக்கியமான வேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஹைலைட் பண்ணி நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். இது ஃப்ரீயாக கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இது இந்த புக்கு வாங்குற முன்பதிவு பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ புக்கு கூட வந்து வந்துடும். ஸோ புக்ஸு ஆர்டர் பண்ணக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அது nine seven double eight double four five double eight four. Call பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு நீங்கள் வந்து திருக்குறள் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும். உங்களுக்கு வந்து கூகுள் பே நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அட்ரஸ் வந்து அனுப்பிடலாம். புக்கு இன்சைடு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். First page Thirukkural sixth to twelfth new book old book. நம்ம கொஷின் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து பாருங்கள். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் புதிய புத்தகம் மொத்த வினாக்கள்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இரண்டு இருக்கும். ஸோ அது எப்படின்றது நான் எல்லாமே காட்டுறேன். ஓல்டு புக்கு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அது இல்லாமல் அந்த உரைநடை செய்யுள் அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு நியூ புக்கில். ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த உரைநடை செய்யுள் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய திருக்குறள் இல்லை திருக்குறள் சார்ந்து வரக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு கொஷின்ஸ். டோட்டலாக ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒரு கொஷின்ஸ் வந்து இந்த புக்கில் வந்து கவர் ஆகுது.
இப்போ சிலபஸ் பேஸ் பண்ணி ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்றது ரொம்ப கிளியராக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு இன் ஆரம்பமே பார்த்திங்கன்னா சிலபஸில் இருக்கிறத நம்ம வந்து மென்ஷன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இயல் வைஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். அது நீங்கள் வந்து பாருங்கள், வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், சிக்ஸ் டு டுவெல்த்து புதிய மற்றும் பழைய புத்தகம் நியூ சிலபஸில் இருபது அதிகாரம் வந்து இருக்குது. முதல் அதிகாரம் பார்த்திங்கன்னா ஒழுக்கமுடைமை. இது வந்து ஒழுக்கமுடைமை பார்த்திங்கன்னா அறத்துப்பாலில் இல்லறவியலில் அதிகாரம் பதினாலில் வந்து இருக்குது. இப்போ நம்ம நியூ புக்கில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம புக்கில் நம்ம புக்கில் வந்து நியூ புக்கு ஓல்டு புக்காக தானே போட்டிருக்கோம். Six to twelfth new book old book. இப்போ நம்ம புக்கில் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது எடுத்திங்கன்னா ஒழுக்கமுடைமை வந்து இருக்கும். இதே இதில் வந்து பேஜ் நம்பர் வந்து தொண்ணூற்றி எட்டு, அது வந்து ஓல்டு புக்கில் கவர் ஆகுது. அது தொண்ணூற்றி எட்டாவது பேஜ் நம்பர் நீங்கள் எடுத்திங்கன்னா ஒழுக்கமுடைமை வந்து இருக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது. ஸோ இரண்டாவது பார்த்திங்கன்னா பொறையுடைமை. பொறையுடைமை பார்த்திங்கன்னா அறத்துப்பாலில் இல்லறவியலில் அதிகாரம் பதினாலில் வந்து இருக்குது. இதே புக்கில் வந்து பேஜ் நம்பர் இருபத்தி மூணில் வந்து இருக்குது பொறையுடைமை. அது வந்து நியூ புக்கில் வந்து கவர் ஆகுது. ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் வந்து எண்பத்தி நாலு நூற்றி முப்பத்தி நாலில் வந்து இந்த பொறையுடைமை வந்து இருக்குது. கரெக்டாக ஸ்கூல் புக்கில் இருக்கிறது எங்கெங்கே இருக்குது சிலபஸில் அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பாருங்கள், ஊக்கமுடைமை வந்து பொருட்பாலில் வந்து இருக்குது. அரசியலில் அதிகாரம் வந்து அறுபது. இதுவுமே நீங்கள் வந்து படிக்கணும். ஊக்கமுடைமை வந்து எந்த பாலில் இருக்குது, எந்த அதிகாரத்தில் வந்து இருக்குது, எந்த இயலில் இருக்குது அப்படின்றது நீங்கள் வந்து படிக்கணும். இப்போ நியூ புக்கில் பேஜ் நம்பர் நாலில் இருக்குது, ஓல்டு புக்கில் வந்து இல்லை. ஊக்கம் ஊக்கமுடைமை பற்றி ஓல்டு புக்கில் எங்கேயுமே திருக்குறள் வந்து இல்லை. ஸோ அதனால் இல்லை அப்படின்னு வந்து நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இதே மாதிரி அந்த இருபது அதிகாரமும் எங்கே இருக்குது, இருக்கா இல்லையா, இருக்குன்னா பேஜ் நம்பர், இல்லை அப்படின்னா இல்லை அப்படின்றத நம்ம வந்து கொடுத்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நியூ புக்கு பாருங்கள். இப்போ திருக்குறள் சிக்ஸ் டு டுவெல்த்து புதிய புத்தகம். புதிய புத்தகத்தில் இயல் வைஸ் நம்ம அப்படியே வந்து கொடுத்துருக்கோம் பாருங்கள். சிக்ஸ்த்து தமிழ் இயல் டூவில் வந்து திருக்குறள் இருக்குது, பேஜ் நம்பர் ஒன்று. ஸோ இயல் டூவில் என்னென்ன இருக்கோ அந்த திருக்குறளில் என்னென்ன இருக்கோ லைன் பை லைன் நம்ம வந்து கொடுத்துட்டோம். அடுத்து சிக்ஸ்த்து தமிழ் இயல் ஐந்து, சிக்ஸ்த்து தமிழ் இயல் எட்டு, இந்த மூணு இடத்துல வந்து நமக்கு வந்து சிக்ஸ்த்தில் வந்து திருக்குறள் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே புக்கில் என்ன இருக்கோ அதே மாதிரி நம்ம வந்து கொஷின் ஃபார்மேட்டில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
ஸோ இதே மாதிரி தான் சிக்ஸ் டு டுவெல்த்து வந்து நம்ம வந்து நியூ புக் வந்து கவர் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா செய்யுள் மற்றும் உரைநடை பகுதியில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் ஐம்பத்தி இரண்டாவது பக்கத்தில் வந்து இருக்கும். மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஏழு கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ ஓல்டு புக்கு பாருங்கள். ஓல்டு புக்கும் அதே மாதிரி இப்போ சிக்ஸ்த்து தமிழ் இயல் ஒன்று ஓல்டு புக்கில் வந்து இயல் ஒன்றில் வந்து இருக்குது. அது அறுபத்தி நாலு, இந்த புக்கில் அறுபத்தி நாலாவது பக்கத்தில் வந்து இருக்கும். இயல் செவனில் வந்து இருக்குது. அடுத்து செவன்த்து இயல் ஒன்று, செவன்த்து இயல் எட்டு. ஸோ இந்த மாதிரி இயல் வைஸ் நம்ம வந்து கிளியராக லைன் பை லைன் நம்ம வந்து கொடுத்துட்டோம். நீங்கள் நியூ புக்கு ஓல்டு புக்கு நீங்கள் ஸ்கூல் புக்கில் நீங்கள் தொடவே தேவையில்ல, எல்லாமே நம்ம இதிலே கொடுத்துட்டோம். ஸோ இன்சைடு கொஷின் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போது பாருங்கள், சிக்ஸ்த்து தமிழ் அப்படின்னு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அப்போ சிக்ஸ்த்து தமிழில் மூணு இடத்துல திருக்குறள் இருக்குது, மூணு இயலில். அப்போ இயல் டூ, சிக்ஸ்த்து தமிழ் இயல் டூன்னு கொடுத்து நம்ம அந்த கொஷின்ஸு ஃபுல்லாகவே நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம். நீங்கள் புக்கு இன்சைடு எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்துக்கோங்க. இப்போ திருக்குறள் அப்படின்னா உங்களுக்கு திருக்குறளும் கொடுத்து ப்ளஸ் அதனுடைய பொருளும் நம்ம வந்து கொடுத்துட்டோம். நீங்கள் திருக்குறள் மட்டும் படிக்கக்கூடாது, பொருளும் நீங்கள் வந்து படிக்கணும். இப்போ வான் சிறப்புன்னா வான் சிறப்பு திருக்குறள், அதனுடைய பொருள். ஜஸ்ட்டு நீங்கள் இன்சைடு வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி புக் பேக் கொஷின்னு என்ன இருக்கோ எல்லாமே கவர் பண்ணியாச்சு. திருக்குறள் சார்ந்து புக் பேக்கில் எல்லாமே இன்சைடு எல்லா கொஷினுமே நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம். சொல்லும் பொருளும் கூட நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இலக்கண குறிப்பு கூட நம்ம கொடுத்துருக்கோம் திருக்குறள் சார்ந்து. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், டுவெல்த்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இலக்கண குறிப்பு, சொல்லும் பொருளும் எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கோம். பாருங்கள், இயல் எயிட்டு. ஸோ இது பாருங்கள், செவன்த்து தமிழ் இயல் எயிட்டு. இது பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கு, கல்வி அப்படின்ற ஒரு அதிகாரம். பாருங்கள், திருக்குறள், அதனுடைய விளக்கம், அதனுடைய சொல்லும் பொருளும் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது அப்படியே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். பாருங்கள், சொல்லும் பொருளும் விளக்கமும் கொடுத்துட்டோம், திருக்குறளும் கொடுத்துட்டோம். நீங்கள் எல்லா எல்லாமே திருக்குறளுக்கும் இந்த ஒரு புக்கு போதும். நீங்கள் எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிறது எல்லாமே கவர் பண்ணியாச்சு. New book, old book, Thirukkural சார்ந்து அணி, இந்த மாதிரி எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். பாருங்கள், எயித்து. இப்போ திருவள்ளுவரை பற்றி இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். ஒரு சில கொஷின்ஸ் மட்டும் திருவள்ளுவரை பற்றி இப்போ வரக்கூடிய கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிப்பீட்டடாக இருந்தால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து ப படிச்சிக்கலாம். நம்ம லைன் பை லைன் கொடுக்கணும் அப்படின்றதுனால எல்லாமே கவர் பண்ணிட்டோம். பாருங்கள், திருக்குறளை பற்றி ஜியோ போப் சொன்னது, திருவள்ளுவர் மாலை, பாருங்கள் இந்த உருசிய நாடு, அதெல்லாம் ஓல்டு புக்கில் இருக்கக்கூடியது.
நீங்கள் சிலபஸ் பேஸ் பண்ணி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்றதும் மென்ஷன் பண்ணிட்டோம். ஸ்கூல் புக்கு வைஸும் நம்ம வந்து கொடுத்துட்டோம். நீங்கள் வந்து கிளியராக வந்து படிச்சிக்கலாம். ஸோ அவ்வளோதான். நீங்கள் புக்ஸு தேவை அப்படின்றவங்க நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.